தினமோ எந்த நினைவானிரே உயிரே உயிரே உயிர் தெளிந்து விட்டீரே. தினமோ தினமோ என்னோடு வாழ்ந்திட உயிரே உயிரே உயிர் தெளிந்து விட்டீரே. தினமும் என்னோடு வாழ்ந்திட உயிரே உயிரே. நான் சொன்ன நிறுத்தத்தோட பாடுங்க, நல்ல வாயை திறந்து. உயிரே உயிரே உயிர் தெளிந்து விட்டீரே. தினமும் தினமும் என்னோடு வாழ்ந்திட உயிரே. என்ன பார்த்து பாடுங்க, போட பார்க்காதீங்க. நெஞ்சில கை வச்சு சொல்லுங்க. தினமும் தினமும் என்னோடு வாழ்ந்திட, தினமும் தினமும் என்னோடு வாழ்ந்திட, என்னை தேடி வந்து தேற்றின தென்றல் நான் தேடும் போது இன்பமானது. என்னை தேடி வந்து தேற்றின தென்றல் நான் தேடும் போது இன்பமானது. அது மாறாதது. நல்ல வாயை திறந்து சந்தோஷமா அவர் சொன்னது சொன்னதான் மாற மாட்டாரு. ஆ, மறவாதது. அவர் சொன்னதை மறக்கவும் மாட்டாரு. உயிரே உயிரே உயிரானிரே, தினமோ தினமோ என் நினைவானிரே. உயிரே உயிரே உயிர் தெளிந்து விட்டாரே. தினமோ தினமோ நம்மோடு வாழ்ந்திரே. நல்ல கரங்களை தட்டி. ஏன் மாற மாட்டார்? ஏன் நம்மளை மறக்க மாட்டார்? நான் நம்ம தேடாத ஒரு தெய்வம். யோவான் பதினைந்து பதினாறு, நம்மை அவர் தேடி வந்து ரட்சித்தார். அவர் தேடி வந்து நம்மை நேசித்தார். நாம் தேடாத ஒரு தெய்வம் என்னை தெரிந்து கொண்டார். தேடி வந்து தேற்றின தென்றல் நான் தேடும் போது இன்பமானது. என்னை தேடி வந்து தேற்றின தென்றல் நான் தேடும் போது இன்பமானது.
மாறாதது, என்னை மறவாதது, மாறாதது. உயிரே உயிரே தினமோ தினமோ உயிரே உயிரே. பின்னாடி இருக்கிறவங்களை நல்லா உயர்த்தி உயிரா இருக்கிறோமா? அவர் தேடி வந்த தேடினதோட நம்மளை விட்டுல, அளவில்லாத அன்புள்ளவராய் இருந்தார். அதனால ஆண்டவர் எழுத வச்சாரு. எழுத படிக்க தெரியாத எனக்கு எழுத வச்சாரு. ஓடும் ஆற்றிற்கு அணை போடலாம், தேவ அன்பிற்கு அணை இல்லையே. ஓடும் ஆற்றிற்கு அணை போடலாம், அது குறையாதது. ஆடுற கை தட்டெல்லாம் தட்டாதீங்க ஆண்டவருக்காக. முழு மனசோட கரங்களை தட்டுங்க. குறையாதது என்றும் நிறைவானது, குறையாதது. உயிரே உயிரே தினமோ தினமோ உயிரே உயிரே. பாலைவனத்தில் வாழ்ந்த என்னை ஒரு சோலை வனமாய் மாற்றின தேவன். பாலைவனத்தில் வாழ்ந்த என்னை ஒரு சோலை வனமாய் மாற்றின தேவன். அழியாதது. இன்னும் நல்ல கரங்களை தட்டி முழு உள்ளத்தோடு இன்னும் வாயை திறந்து அழியாதது. உயிரே உயிரே உயிர்த்தெழுந்து விட்டீரே, என்னோடு வாழ்வீரே. உயிரே உயிரே தினமோ தினமோ என்னோடு வாழ்வீரே. தினமோ தினமோ என்னோடு வாழ்வீரே. தினமோ தினமோ எந்த நினைவானீரே. தினமோ தினமோ எந்த நினைவா நீரே. தலைக்கு மேல உங்க கையை தூக்கி ஹல்லேலூயா. ரபா சந்தர பதுரகலபா.
இதுதான் ஒரு உயிர்த்தெழு.
ஏரியால போனேன், மீன் வித்துருங்க, வாங்கின்னு வந்தேன். ஒரு மீனை அறுத்தங்க, அதுல இந்த சாவி இருந்தது. பாருங்க, நம்ம சாவி. மீன் நம்ம சாவி தாண்டி. அப்படியே தான் மனைவி கட்டி பிடிச்சி, என்னை மன்னிச்சிருமா, உங்க இயேசு மாதிரி ஒரு நல்ல தெய்வம் இந்த உலகத்துல ஒருத்தர் இல்லை. நான் எந்த சாவியை தூக்கி போட அதே சாவி ஒரு மீன் வயித்துல ஆஹ், நீ கண்டு அதே கூட்ட திறந்திருக்கே, உங்க தெய்வம் மாதிரி நல்ல தெய்வம் இல்லை. இனி நான் உன்னை பயமுறுத்த மாட்டேன், பயமில்லாத ஒரு வாழ்க்கை நான் வாழ்வேன், அந்த தெய்வத்தை நானே ஏற்றுக்கொள்றேன்னு சொல்லி அன்னிலிருந்து ஒரு இயேசு கிறிஸ்து சொந்த தெய்வ ரட்சகர் ஏற்றுக்கொண்டார். அல்லேலூயா சொல்லுமா? பயமில்லாத வாழ்வு. ரெண்டாவது ஒன்னு தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனம் வாசிக்கலாமா? ஒன்னு தெசலோனிக்கேயர் ஐந்து இருபத்தி மூணு. ஆமா,
சமாதானத்தின் தேவன் தாமே உங்கள் முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக.
சமாதானத்தை தேவன் தாமே உங்களை முற்றிலும் போதும் சிஸ்டர் பரிசுத்தமாக்குவாராக. என்ன வாழ்க்கை தரப்போற நம்ம வாழ்க்கையில தேவன்?
பரிசுத்தமாக்குவார்.
பரிசுத்தமான வாழ்க்கை. பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் ஒரு காலம் தேவன் என்ன பண்ண முடியாதா? தரிசிக்கவே முடியாது. நம் தேவன் எப்பேற்பட்டவரா? மகா பரிசுத்தமுள்ள தெய்வம். அவரை தொழுது கொள்வர்கள் ஆவியோடும் உண்மையோடும் நீங்கள் என்ன பண்ணுமா? தொழுது கொள்ளணும். கிறிஸ்துவ வாழ்க்கை எது முக்கியம்? பரிசுத்தம் முக்கியம். அல்லேலூயா சொல்லுமா? வேத பரிசுத்த அலங்காரத்தோடு கர்த்தர் என்ன பண்ணுங்க? தொழுது கொள்ளுங்கள். பட்டு புடவையோடு, கோட் சூட்டோடு, சஃபாரியோடு தொழுது கொள்றதுக்கு காட்டிலும் எப்படி இருக்கணுமா? பரிசுத்த அலங்காரத்தோடு என்ன பண்ணுங்க? கர்த்தர் என்ன பண்ணுங்க? தொழுது கொள்ளுங்கள். பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும் என்று பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. இப்ப நம்முடைய வாழ்க்கையில தேவனை தரிசிப்பதற்கு நம்முடைய வாழ்க்கை மிக மிக முக்கியம். பொண்ணோ பொருளோ ஐஸ்வர்யமோ அழகோ இல்ல பங்களாவோ காரோ முக்கியம் இல்ல, பரிசுத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அல்லேலூயா சொல்லுமா? ஆமென். பரிசுத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆண்டவர் சொன்னார், நான் பரிசுத்தராய் இருக்கிறபடினாலே நீங்கள் உங்கள் நடக்கை எல்லாவற்றிலும் எப்படி இருங்க? பரிசுத்தமாயிருங்கள். பரிசுத்தம் மிக மிக முக்கியம் வாழ்க்கையில. பரலோகத்துக்கு பரிசுத்தம் இருந்தா போயிடலாம். ஆனா பொண்ணு பொருள் இருந்தா பரலோகத்துக்கு என்ன பண்ண முடியாது? போய்விடவே முடியாது. நம்மளோட வாழ்க்கை பரிசுத்தம் மிக முக்கியம். யோசேப்பு எல்லாரும் எஜமான ஒப்பு கொடுத்த பொழுது எஜமாட்டி அவன் மேல் கண் விழித்து அவனோடு தவறான உறவு கொள்ளுகிற வேளையில அவன் தன்னை பரிசுத்தம் காத்துக் கொள்ள முடியாது. தான் நிர்வாணமானாலும் பரவாயில்ல, நான் எப்படின்னா நிர்வாணமானாலும் பரவாயில்ல, என்னை பார்த்து ஏ நிர்வாணின்னு மத்த கிண்டல் பண்ணாலும் பரவாயில்ல, ஆனா நான் பரிசுத்தத்தை காத்துக் கொள்ளுவேன். ஒரே சொல்லுவா, என் பரிசுத்தத்தை நான் என்ன பண்ணுவேன்? நான் காத்துக்கொள்ள. என்னை பார்த்து யாரு ஏ நிர்வாணி நிர்வாணி ஓடுறான்டா அப்படி கிண்டல் பண்ணாலும் பரவாயில்ல, ஆ என் தேவன் என்னை குறித்து நம்பிக்கையாக என் பரிசுத்தத்தை நான் காத்துக்கொள்ளுவேன் என்று ஓடி ஒளிந்து கொண்டார் யோசேப்பு. அல்லேலூயா சொல்லமா?
வாழ்க்கை சில நேரத்துல பரிசுத்த குலைச்சல், சில நேரத்துல எரிச்சல், சில நேரத்துல பிரச்சனைகள் உருவாக்குறதா பொல்லாத கிரியில் வரும் பொழுது நாம் பரிசுத்தத்தை நாம் என்ன பண்ண முடியாதா காத்து கொள்ள வேண்டும் என்று வேதம் சொல்லுவது. ஆகையினால் நீங்களும் நானும் கர்த்தரை பார்க்கணும்னா பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் ஒரு கால தேவனை தரிசிக்க முடியாது. ஏன் நம்முடைய வாழ்க்கையில பரிசுத்தம் மிக மிக முக்கியம்.
ஆமென்.
பரிசுத்த விரும்பினா உங்க வாழ்க்கையில தேவன் என்ன வாழ்வு தராரா? பரிசுத்த வாழ்வை தருகிறார். ரோமர் ஆறு இருபத்தி ரெண்டு வாசிக்கலாம். ஒருத்தர் ஒன்னு தெசலோனிக்கேயர் ஐந்து ஐந்து இருபத்தி நாலு. ரோமர் ஆறு இருபத்தி ரெண்டு, ஒன்னு தெசலோனிக்கேயர் ஐந்து இருபத்தி நாலு.
உங்களை அழைக்கிறவர் உண்மை உள்ளவர்,
உங்களை அழைக்கிறவர் உண்மையுள்ளவர், அவர் அப்படியே செய்வார்.
அவர் அப்படியே செய்வார்.
அவர் உண்மையா இருக்கிறது போல நீங்கள் நாம என்ன பண்ணா எல்லாவற்றையும் எப்படி இருக்கணுமா? உண்மையாய் இருக்கணும். திருச்சபைக்கு தசமபாகம் கொடுப்பதில் எப்படி இருக்கணும்? உண்மையாய் இருக்கணும், பரிசுத்தமா இருக்கணும். ஆண்டவர் விரும்புகிறார். ஆ, ஒன்னு தெசலோனிக்கேயர் ஐந்து இருபத்தி நாலு.
அதான் சார்.
அதான் ரோமர் ஆறு இருபத்தி ரெண்டு.
ரோமர் இப்பொழுது இப்போது நீங்கள் பாவத்திலிருந்து விடுதலை ஆ- ஆக்கப்பட்டீர்கள்.
ஆ, ஆ. ம்.
தேவனுக்கு அடிமையானதால் பரிசுத்தமாக்குதல் உமக்கு உமக்கு கிடைக்கும் என்று பலன் முடிவு நிலைத்து.
ம். வாசிமா, வாசி, வாசி. ஆறு இருபத்தி ரெண்டுமா, ரோமர் ஆறு இருபத்தி ரெண்டு.
இப்பொழுது நீங்கள்
இப்பொழுது நீங்கள்
இப்-, இப்பொழுது நீங்கள் பாவத்தினின்று
இப்பொழுது நீங்கள் பாவத்தினின்று விடுதலையாக்கப்பட்டு
விடுதலாக்கப்பட்டு
விடுதலையாக்கப்பட்டு
தேவனுக்கு அடிமைகளாய் ஆனதினால்
தேவனுக்கு அடிமைகளாய் ஆனதினால் பரிசுத்தமாக்குதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன்
பரிசுத்தமாக்குதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன் முடிவே நித்திய ஜீவன்.
முடிவு நித்திய ஜீவன்.
முடிவே நித்திய ஜீவன். ஒரு அலை சொல்லுமா? நீங்க பரிசுத்தமா வாழ்ந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஜீவன் கிடைக்க போகுது?
நித்திய ஜீவன்.
நித்திய ஜீவன்.
ஜீவன்.
அப்படின்னா என்ன இல்ல?
பரிசுத்தம் இல்லை.
இல்ல இல்ல என்ன இல்ல? மரணமே இல்ல. ஒரு அலை சொல்லுமா? அல்லேலூயா. நீங்களான பரிசுத்தமா வாழ்ந்தா என்ன இல்ல? மரணம் இல்ல. அப்ப பரிசுத்தமா வாழ்ந்தீங்கன்னா இயேசு வரும் பொழுது அவரோடு கூட என்ன பண்ணுவீங்க? நீங்களானோ பறந்து செல்ல போறோம். ஒரு அலை சொல்லுமா? பரிசுத்தமா இருந்தா பறப்போம், அசுத்தமா இருந்தால் அழிந்து போய்விடும். அசுத்தமா இருக்கணும்னு ஆசை பண்ணணுமா? பரிசுத்தமா இருக்கணுமா? நான் பரிசுத்தமா இருந்தா அவர் வருகிறார். ஒருவேளை இந்த கடைசி இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை இந்த வருஷம் ஒருவேளை கடைசியா இருக்கலாம் நம்முடைய வாழ்க்கையில. எதுக்கு ஆயத்தப்படுத்தணும்? கிறிஸ்துமஸ் வந்து போவோம், புது வருஷம் வந்து போவோம், குட் ஃப்ரைடே வந்து போவோம், ஈஸ்டர் வந்து போவோம். ஆனா வருகை ரெண்டாவது முறை ஒரே ஒரு வருகை தான், ரெண்டாவது வருகை தான். அந்த வருகை நீங்க நானும் என்ன பண்ணணும்? பங்கு கொள்ளணும். ஆயத்த புத்தி உள்ள ஸ்திரீ போல என்ன பண்ணுமா? ஆயத்தமா இருக்கணும். புத்தி உள்ளவர்கள் என்ன கொண்டு போனாங்க? விளக்கு கொண்டு போனாங்க. கூட என்ன கொண்டு போனாங்க? எண்ணெயை கொண்டு போனாங்க. புத்தி இல்லாதவர்களோ தீவெட்டி தான் எடுத்துக்கினாங்க.
தீவட்டி
எண்ணெய் குறைஞ்சு போச்சு. என்ன இல்ல? எண்ணெய் இல்ல.
ஆனால் யார் ஆயத்தமானாலோ அவர்கள் கல்யாண வீட்டுக்குள்ள என்ன பண்ணலாம்? பிரவேசித்தார்கள். அப்ப போய் தட்டுறாங்க, ஆண்டவரே ஆண்டவரே எங்களுக்கு கதவு என்ன பண்ணுங்க. சரி, ஆண்டவர் என்ன சொல்றார்? நான் உங்களை அறியேன். பரிசுத்த வாழ்க்கையை வாழலன்னா, ஊழியக்காரனாக நான் வாழாம மாயமான வாழ்க்கை வாழ்ந்தா எனக்கும் அதே வார்த்தை தான். எப்பா நீ கோயம்புத்தூர்ல போய் சகோதரி இடத்துல பிரசங்கம் பண்ணல, சகோதரி அந்த விசுவாசி எல்லாம் விட்டா நீ எங்க இருக்கிற? தோ இருக்கிற ஆண்டவரே. ஏன்னா நீ பரிசுத்த வாழ்க்கை வாழல, அதனால நான் உன்னை அறியேன். அல்லேலூயா சொல்லுமா? பரிசுத்த வாழ்க்கை வாழ்வுதான் தேவனுக்கு பிரியம். இந்த கிறிஸ்துமஸ் என் வாழ்க்கையில முதலாவது என்ன வாழ்க்கை ஆண்டவர் நமக்கு தராரா? பாரம் இல்லாத வாழ்வு. ரெண்டாவது கவலை இல்லாத வாழ்வு. மூணாவது பயம் இல்லாத வாழ்வு. நாலாவது பரிசுத்தமான வாழ்வு. ஐந்தாவது வாசிக்கிறோம் ஏசாயா அறுபது இருபது வாசிங்க.
இனி உன் சூரியன் அஸ்தமிப்பதில்லை,
இனி உன் சூரியன் அஸ்தமிப்பதும் இல்லை, இனி உன் சந்திரன் மறைவதும் இல்லை, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார்.
இனி உன் சந்திரன் மறைவதில்லை. கர்த்தரே நித்திய வெளிச்சமாய் வெளிச்சமாய் துக்க நாட்கள் முடிந்து முடிந்து
உன் துக்க நாட்கள் என்ன பண்ணுச்சு? முடிஞ்சு போச்சு. பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க, உன் துக்க நாட்கள் முடிஞ்சு போச்சு.
அல்லேலூயா. ஆமென்.
இனியோட என்ன தேதி? இருபத்தொன்னு தானே? இருபத்தொன்னு டிசம்பர் மாதம் பன்னிரெண்டாம் மாதம். இந்த டைம் என்ன இப்போ? ஜோசப் பாஸ்டர் டைம் என்ன பாருங்க, ஒரு மணி ஆக போகுது.
ஒரு மணி ஆகுதியா?
சாப்பாடுன்ற மாதிரி தெரியுது. ஓகே, உன் துக்க ஒன்னே கால்.
அல்லேலூயா. ஆயிடுச்சா?
ஆமா, இல்லையே, அது ஃபாஸ்ட், இதான் கரெக்ட்.
அது ஸ்பீடு
ஓ, நீங்க ஃபாஸ்டா வச்சீங்களா? சீக்கிரம் முடிக்கணும். ஓ, இல்லையே, இங்க ஒண்ணும் ஆகலையே. இதுல ஒண்ணும் ஆகல, இதுல ஒண்ணும் ஆகல, எப்படி அது?
நான் கரெக்டா சொல்லுவோம்.
நீங்க கரெக்டா சொல்லிட்டீங்க.
அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா. என்ன வாழ்வு தர நம்முடைய வாழ்க்கையில? துக்கம் இல்லாத வாழ்வு. உன் துக்க நாட்கள் முடிஞ்சு போச்சு.
போனச்சு. அல்லேலூயா.
உங்க துக்க நாட்கள் என்ன பண்ணிச்சான்? முடிஞ்சு போச்சு. உங்களுக்கு என்ன வாழ்வு தராரு? துக்கம் இல்லாத வாழ்வு. உங்க வாழ்க்கையில இனி என்ன இல்ல?
துக்கமில்லை.
துக்கம் இல்ல, துக்கம் இல்ல. யோவான் பதினாறு இருபது வாசிங்க. ஒருத்தர் எரேமியா முப்பத்தி ஒண்ணு பதிமூணு.
உங்க துக்கம் உங்க துக்கம் சந்தோஷமாய் மாறும்.
அதுதான் ஊழியக்காரர் ஓணம் இருக்கு.
மெய்யாகவே மெய்யாகவே
மெய்யாகவே மெய்யாகவே
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்,
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்,
நீங்கள் அழுது
புலம்புவீர்கள்,
நீங்கள் அழுது புலம்புவீர்கள்,
புலம்புவீர்கள்,
உலகமே சந்தோஷப்படும்.
உலகமோ சந்தோஷப்படும்.
நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள்
நீங்கள் துக்கப்படுவீர்கள்,
துக்கம்
துக்கம் சந்தோஷமாய் மாறும்.
ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.
மாறும்.
ஒரு சொல்லுங்க அல்லேலூயா. எல்லாம் வாய் திறந்து, என் துக்கம் இன்னிலிருந்து என்ன மாறப்போகுது? சந்தோஷமா மாறப்போகுது. எல்லாம் வாய் திறந்து சொல்லுங்க, என் துக்கம் சந்தோஷமாய் மாறப்போகுது. ஆமையா, ஜனவரி ஒன்னாம் தேதி ஆரம்பிச்ச துக்கம் என் கூடவே இருக்குதியா. ஆனா இன்னைக்கு கர்த்தர் அவைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வல்லவரா இருக்கிறார். ஒரு சொல்லுமா, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். என்ன வாழ்க்கை தரார் கர்த்தர்? துக்கம் இல்லாத வாழ்க்கை தர வல்லவரா இருக்கிறார். எரேமியா முப்பத்தி மூணு பதிமூணு.
முப்பத்தொன்னு பதிமூணு. ஆமா இல்லையா? முப்பத்தொன்னு.
அப்பொழுது கன்னிகைகளும் வாலிபரும் முதியோரும் கூட ஆனந்த களிப்பாய் மகிழுவார்கள்.
அப்பொழுது ம் வாலிபரும் முதியோரும் கூட ஆனந்த களிப்பாய் மகிழ்வார்கள்.
நான் அவர்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றி சந்தோஷமாக மாற்றி மாற்றி
நான் அவர் துக்கத்தை என்ன பண்ண போறேன்? சந்தோஷமாய் மாற்ற போறேன். ஒரு அலை சொல்லுமா? நம்ம துக்கத்தை எல்லாம் ஆண்டவர் என்ன பண்ணுவாரா? சந்தோஷமாய் மாற்றி அவர்களை தேற்றி அவர்களை சஞ்சல நீங்க அவர்களை சந்தோஷப்படுத்துவேன்.
மாற்றி அவர்களை தேற்றி அவர்கள் சஞ்சலம் நீங்க அவர்களை சந்தோஷப்படுத்துவேன்.
ஒரு அலை சொல்லுமா? நம்முடைய துக்கத்தை என்ன பண்ணாரா? முதலாவது நம்முடைய துக்கத்தை
சந்தோஷமாக மாற்றி
சந்தோஷமாய் மாற்றி தேற்றி சஞ்சல நீங்க அவரை சந்தோஷப்படுத்து.
மாற்றி அவர்களை தேற்றி அவர்கள் சஞ்சலம் நீங்க அவர்களை சந்தோஷப்படுத்துவேன்.
நம்முடைய தேவன் நம்முடைய துக்கத்தை மாற்றுகிற தெய்வம். அடுத்ததாக நம்மை தேற்றுகிற தெய்வம்.
தேற்றி சஞ்சலம்
மூணாவது நம்மை சஞ்சலத்தை நீக்குகிற தெய்வம். அந்த தெய்வத்தை வணங்குற நாம் நம்முடைய வாழ்க்கை என்ன வாழ்க்கை கர்த்தர் தராரா?
சந்தோஷமாய்.
ச- துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுகிற வாழ்க்கையை தேவன் நமக்கு தருகிறார். அந்த வாழ்க்கையில நாம் வாழ்வோமானால் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார் என்பதில் சந்தேகம் இல்லை. ஒரு அல்லேலூயா சொல்லுமா? அல்லேலூயா, அல்லேலூயா. சாம்பலுக்கு பதிலாக சிங்காரம். உன் வாழ்க்கையில ஒருவேளை சாம்பலா போன வாழ்க்கையா இருந்தாலும் இன்னிலிருந்து கர்த்தர் உன் வாழ்க்கை எப்படி மாத்த போறாரா? சிங்காரம் உள்ள வாழ்க்கையா வாழ்க்கை அவரை மாற்ற அவர் வல்லவரா இருக்கிறார். அவருக்குள்ளாய் நாம் என்ன பண்ணுமா? பலப்படணும். ஒரு அலையை சொல்லுங்க, சந்தோஷமா சொல்லுங்க. ஏன்னா முடிக்க போறேன். எனக்கும் பசி, உங்களுக்கும் பசி, சோர்ந்து போயிடாதீங்க. ஓகேலாம் முடிச்சிடலாம்ல? யாரெல்லாம் முடிக்கலாம் நீங்க?